சென்னையில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, கூடுதல் விவரம்.
வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. அதே போல வருகின்ற பதிமூன்றாம் தேதி வாக்கில் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுவதற்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் நேற்று மாலையிலிருந்து தொடர்ந்து மழை என்பது பெய்து வரக்கூடிய நிலையில் மூன்று மணி நேரத்திற்கு லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், நீலகிரி, கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் லேசான மழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் காலையில் லேசான மழை பதிவாகியிருந்த நிலையில் தற்பொழுது வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு லேசான மழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.